Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே ஒரு கொஸ்டினபிளோட இந்த ஒரு கொஸ்டினை கேட்கிறார். பாருங்க, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. நாம் ஒரு சர்ச், நாம் தான் சர்ச். நாம் ஒரு நடமாடும் தேவாலயம். அந்த உணர்வு நமக்கு எப்பவுமே இருக்க வேண்டும். எப்போது நம் நம்மளது தேவாலயமாக ஆனது என்றால், நாம் எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு இருதயத்தில் இடம் கொடுத்தோமோ, எப்போது ஆண்டவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர் இரத்தத்தினாலே கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்தி பாவங்களை ஆண்டவர் கழுவி சுத்திகரித்தாரோ, என் பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது, நான் இப்போது புது சிருஷ்டியாக இருக்கிறேன், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று அந்த ஒரு விசுவாசத்திற்குள் நாம் எப்போது வருகிறோமோ, இரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டோம் என்ற அனுபவத்தில் நம் இருதயத்தில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆண்டவர் நம்ம இருதயத்திலே சமாதானம், ஒரு முழு நிறைவை ஆண்டவர் தருகிறார். அந்த சமயத்தில் அது அந்த ஒரு நேரத்தில் என்ன நடக்கிறது? ஆவியானவர் நமக்குள்ளே தங்க ஆரம்பித்து விடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய நமக்குள்ளே தங்க ஆரம்பித்து விடுகிறார். அவர் நமக்குள்ளே தங்குகிறதுனாலே நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்க ஆரம்பித்து விடுகிறோம். தேவனுடைய ஆலயமாக மாற்றப்படுகிறோம். பாருங்க, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்கப்படுகிறது. நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். இந்த ஆலயத்தை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்கிறோம்? ஆண்டவர் பரிசுத்தர், நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப தேவனுடைய ஆவி நமக்குள்ளே வாசமாக இருக்கிறது. ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் அவ்வளோ ஒரு விசேஷித்த பாத்திரமாய் இருக்கிறோம். நாம் ஒரு நடமாடும் தேவாலயம். பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம் இந்த சரீரம் இந்த சரீரம் கூட நமக்கு சொந்தமல்ல, இது தேவனுக்கு சொந்தமான சரீரம். இந்த சரீரத்தை உரிமை பாராட்டி கொள்ள நமக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. இந்த சரீரத்தை நம் இஷ்டப்படி நடத்துவதற்கு எந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இந்த சரீரம் பரிசுத்தமாய் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். நாம் ப இந்த சரீரத்தை மட்டும் இல்லை, சரீரத்தில் சிந்திக்கிற சிந்தனைகள் சிந்தனைகள் பரிசுத்தம், செயல்கள் பரிசுத்தம், எண்ணங்கள் பரிசுத்தம், இருதயத்தின் நினைவுகள் பரிசுத்தம். பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். தேவன் தங்குகிற வாசம் செய்கிற இடமாக நாம் நம்முடைய சரீரம் காணப்படுகிறது. இந்த சரீரத்தை நாம் பரிசுத்த குலைச்சல் ஆக்கினால் தேவன் நம்மளை குலைத்து போடுவார். பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், ஒருவன் தன் ஆண்டுடைய சரீர ஆண்டுடைய ஆலயமாகிய நம்முடைய சரீரத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே நம்முடைய சரீரத்தை எப்போதும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். நம் சிந்தைகளை எப்போதும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். நம் இருதயத்தில் தேவையில்லாத கசப்புகளுக்கும் விரோதங்கள் வைராகிகளுக்கும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியங்களுக்கு இடம் கொடுக்காதபடி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது. ஆமென். அப்ப தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது. ஏன்னா பரிசுத்தர் தங்குகிற ஆலயம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பரிசுத்தமாய் நம் சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நீங்களே அந்த ஆலயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் தத்ரூபமாக பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்களே அந்த ஆலயம். தேவன் வாசம் செய்கிற இந்த இடம், இந்த சரீரம் அவ்வளோ விசேஷித்தமானது. நாம் விசேஷித்த பாத்திரமாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். எப்போது தேவனுக்கு நாம் நமக்குள்ளே இடம் கொடுத்தோமோ, இருதயத்தை நாம் ஒரு ஆண்டவர் தான் சொல்றாரு, ஒருவன் வாசலண்டிலே நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன், ஒருவன் என் ச தட்டுதலை என் சத்தத்தை கேட்டு ஒருவன் திறந்தால், இருதய கதவை திறந்தால் அவன் இருதயத்துக்குள்ளே வந்து அவனோடு கூட இருந்து அவனோடு நான் பந்தியில் இருப்பேன், போஜனம் பண்ணுவேன், அவனோடு உலாவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மகிட்ட பர்மிஷன் கேட்கிறார். நம்ம இருதய கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறார். நம்ம அனுமதிக்காம ஆண்டவர் வர முடியாது. ஆண்டவர் சுய விருப்பத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். உன் சுய ஒரு முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமோடு, உன் முழு பலத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு சுய விருப்பத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எல்லாரும் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை. ஆண்டவர் வாலண்டியரா உனக்கு வில்லிங்காக இருந்தால் உன் இருதய கதவை திற, நான் உள்ளார வரேன், உனக்குள்ளே வாசம் செய்கிறேன், நான் ஆசைப்படுறேன். அவர் நம்மளோடு தங்கியிருக்குன்னு ஆசைப்படுகிற தேவன்.
நாம் இடம் கொடுப்போமா? ஆண்டவருக்கு சும்மா ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆண்டவருக்காக நம் இடத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவர் அப்படிதான் விரும்புகிறார். உன் முழு இருதயத்தோடு, உன் முழு பலத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு நீ என்னிடத்தில் அன்பு கூறுவாயா? அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்பு கூற வேண்டும். உன் தேவனிடத்தின் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, உன் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. இது பிரதான கட்டளை, கற்பனை. புதிய ஏற்பாட்டில் பிரதான கற்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவருக்கு எப்படி இடம் கொடுக்கிறோம்? நம்மளை நாமே சிந்தித்து பார்ப்போம். இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறோரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். வாலாக்காமல் தலைக்குறே உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே, நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. அப்பா, ஒரு புதிய நாளை காண கிருபை செய்து தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம் கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா, அந்த வருஷத்தின் கடைசி மாதமாகிய பனிரெண்டாவது மாதம் டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே அப்பா மூன்றாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே அப்பா. ஆண்டவரே அப்பா, அந்த பதினோரு மாதங்கள் அற்புதமாய் நடத்தினீரே, அதிசயமாய் நடத்தினீரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. எல்லா சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாத்திலும் ஆறுதலும் தேறுதலுமாய் இருந்த எங்களை வழிநடத்தி வந்தீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த மட்டும் நடத்தின தேவனே இனிமேலும் நடத்துவீர் ஆண்டவரே அப்பா. இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தை அப்பா முழுவதும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அற்புதமாக நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்மை நம்பின பிள்ளைகளை எங்கள் ஒருபோதும் வெட்கப்படுத்துவதில்லை, கை விடுவதில்லை ஆண்டவரே. நன்றி தகப்பனே, இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிகாலையில் அப்பா உம்மை தேடுகிற அப்பா ஒவ்வொரு ஆண்டவர் உம்மை கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அல்லேலூயா. உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க பலன் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தில் அப்பம் திராட்சரசம் குறையாமல் நிறைவான ஆசீர்வாதம் தந்து அன்பு, சந்தோஷம், சமாதானம் எப்போதும் தங்கி தரித்திருக்க, ஆசீர்வாதம் எப்போதும் தரித்திருக்க கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிற கர்த்தாவே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் சரீரம் நீர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொரு விசேஷித்த பாத்திரமாய் படைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, நீர் பரிசுத்தராக இருப்பது போல எங்களை பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிற ஆண்டவரே, நாங்கள் ஒரு நடமாடும் தேவாலயமாக இருக்கிறோம் என்ற உணர்வோடு அப்பா நாங்கள் சொல்லிலும் செயலிலும் பார்வையிலும் பேச்சிலும் நடக்கிலும் ஆண்டவரே எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே இந்த சிந்தையோடு பரிசுத்தத்தை காத்து கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொரு நீர் எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்பட்டுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றை மகிமைப்படுத்தும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.